அனுமதியற்ற பட்டா வீட்டு மனைகளை எல்லாம் வரன்முறை சட்டத்தில் இது வரைக்கும் 60% தான் தீர்வு ஏற்பட்டிருக்குது. மீதி 40% தீர்வு ஏற்படாமல் இருக்குது. இதுக்கு என்ன பண்ணணும்? மீண்டும் ஒன்று வரன்முறை சட்டத்தை கால நீடிப்பு செஞ்சு அந்த சட்ட திட்டங்கள் சிக்கல்களை எளிமைப்படுத்தணும். சிம்பிளிஃபிகேஷன், மாடிஃபிகேஷன் ரொம்ப மஸ்ட்டு. சிம்பிளிஃபிகேஷன் எளிமைப்படுத்தி நடைமுறைக்கு கொண்டு வந்து அனைத்து மக்களும் தங்களினுடைய பட்டா வீட்டு மனைகளை அனுமதி பெறக்கூடிய வகையில் வழிவகை. அடுத்தது தமிழ்நாட்டில் இது ஒரு பிரச்சனை இருந்தது. 31/12/1989க்கு முன்னாடி, நான் எத்தனை முறை சொன்னாலும் நீங்களும் கேட்க போறதில்லை, நானும் பேச வேண்டிய கருத்தை முழுசா பேசி முடிக்க போறது இல்லை. சீக்கிரம் சைலண்ட் போட்டிங்கன்னா நான் சீக்கிரம் முடிச்சுட்டு நம்ம லஞ்சுக்கு போயிடலாம். சிறப்பு, வாழ்த்துக்கள். நான் பேசுகிற தமிழ் புரியலன்னு நினைக்கிறேன். Please silent your mobile. Tamil புரியலன்னு நினைக்கிறேன், அதனால் ஆங்கிலத்தில் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து ஆனால் இது பாண்டிச்சேரியில் என்ன ஃப்ரெஞ்சா, ஃப்ரெஞ்சில் என்ன சொல்லணும்னு சொல்லுங்கள், அதுலேயும் நான் சொல்லிடுறேன். ஸோ எனிவே, தெலுங்கு ஹிந்தி என்ன மொழிகள்னு தெரியல எனக்கு. எனிவே, இரண்டாவது தீர்மானம் நிறைவேற்றிட்டோம். சரி, ஒருவேளை கால நீடிப்பு செய்ய எங்களுக்கு விருப்பமே இல்லைங்க. சரிங்க, கால நீடிப்பு செய்யாதீங்க, விட்டுருங்க. தமிழ்நாட்டில் என்ன பண்ணியிருக்கிறோம்? 20/10/2016 முன்னாடி வரைக்கும் மனைகளாக பதிவு செய்யப்பட்டிருந்தால் அது வந்து DC development charge, RC regularisation charge, இதை ஆன்லைன்லேயே செலுத்திட்டு பில்டிங் பிளான் அப்ரூவலுக்கு நீங்கள் 10 கட்டணம் 12 கட்டணம் இல்லை. முன்பாக எப்படி இருந்ததுன்னா, மனு கொடுத்தீங்கன்னா மனுக்கு ஒரு கட்டணம், அதை ஸ்க்ரூட்னி பண்ணீங்கன்னா கூராய்வு ஸ்க்ரூட்னி ஃபீஸ் ஒன்று, அப்புறம் வந்து போர்வெல் போட்டிங்கன்னா அதுக்கு ஃபீஸு, காம்பவுண்டு போட்டிங்கன்னா அதுக்கு ஃபீஸு, டிஸ்பிளே போர்டு வச்சிங்கன்னா அதுக்கு ஃபீஸு, அப்புறம் கொடிநாள் ஃப்ளாக் டேக்கு ஒரு ஃபண்டு, அப்புறம் வரன்முறைக்கு ஒரு கட்டணம், வளர்ச்சிக்கு ஒரு கட்டணம், அப்புறம் லேபர் வெல்ஃபேருக்கு ஒரு ஃபண்டு, அப்புறம் லைசன்ஸ் ஃபீஸ் உரிமை கட்டணம், இப்படி 10-12 வகையான கட்டணங்கள் இருந்தது. அது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு 2500 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 3500 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டினீங்கன்னா ஒரே கட்டணம் தான். இதில் வேற டென்டேட்டிவ் டெவலப்மெண்ட் சார்ஜ்லாம் இருக்கும், தோராயமான வளர்ச்சி கட்டணம், வளர்ச்சி கட்டணம், இப்படி எண்ணற்ற கட்டணங்களை வந்து இந்த பொதுமக்கள், அப்பாவி பொதுமக்கள், ஒன்றும் அறியாத பொதுமக்களுடைய தலையில நீங்க வெறும் பாரத்தை வச்சு சுமத்துனீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. எப்படி வளரும்? எப்படி அவங்களுடைய இல்ல கனவு நினைவாகும்? கனவு கலைஞ்சிருமா கலையாதா? இல்ல கனவு கனையுமா கலை? அப்பயே அனுமதியற்ற முறையில் கட்டிடம் கட்ட மாட்டான். அனுமதியற்ற முறையில் கட்டிடத்தை கட்டுவதற்கு யார் காரணம்?
அனுமதியற்ற முறையில் மனைகளை பதிவு செய்யறதுக்கு யார் காரணம்? அரசு தான் காரணம். அதனால தயவு செய்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஜிஓ போட்டாச்சு. 20/10/2016க்கு முன்னாடி மனைகளாக பதிவு செய்யப்பட்டிருந்தால் அதெல்லாம் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அப்ரூவல் வாங்கிக்கலாம். வெறும் வரன்முறை கட்டணமோ வளர்ச்சி கட்டணமோ மாத்திரம் செலுத்திவிட்டு அனுமதி பெற்றுக்கொள்ளலாம் என்கிற ஒரு ஜிஓ போட்டாச்சு. ஃபெய்ராவினுடைய முயற்சியில் முன் வந்தது. ஸோ அதை போன்று நீங்கள் பாண்டிச்சேரியில் ஒரு ஜிஓவை கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளையும் நாங்கள் முன்வைக்கின்றோம். அடுத்தது, இந்த 20/10/2016க்கு பிறகு அனுமதியற்ற முறையில் நேற்று வரைக்கும் கூட ஆஃபீஸர்ஸுங்களை சரி பண்ணி அது ஆயிரம் கணக்கா லட்சம் கணக்கான்னு எனக்கு தெரியாது, ஏதோ அன்பளிப்பு கொடுத்தீங்களா, கையூட்டு கொடுத்தீங்களா, சன்மானம் கொடுத்தீங்களா, கிஃப்ட் கொடுத்தீங்களான்னு எனக்கு தெரியல, எதையோ ஒன்று கொடுத்து பத்திரங்கள் 50,000 பத்திரங்கள் இது வரைக்கும் பதிவாகி இருக்கிறதா ஒரு புள்ளி விவரம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த பத்திரத்தெல்லாம் என்ன பண்ண போகிறோம்? மறுக்கரையம் பண்ணணும், அனுமதி பெறணும். இதற்கு ஏதாவது ஒரு சிறப்பு திட்டத்தை கொண்டு வாங்க. தண்டம் விதிக்கிறதுல தண்டம் ஃபீஸ், அதாவது பெனால்ட்டி விதிக்கிறதுல புதுச்சேரி அரசு முதலிடத்தில் இருக்குது. ஸோ ஏதோ ஒரு பெனால்ட்டியை ஒரு முறையோ இரண்டு முறையோ மூன்று முறையோ அதை விதித்து தயவு செய்து இந்த 50,000 பத்திரங்களையும் மறுக்கிரயம் செய்வதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளை நாங்கள் வைக்கின்றோம். அதே போல் நீங்கள் ஃபீஸ் வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபீஸ் பே பண்ணுறோம் மேஜராக. ஆனால் அந்த பதிவுத்துறை இணையதளம் சரியாக இயங்குகிறதா? இல்லை. ஆவணங்கள் முறையாக பராமரிக்கப்படுகிறதா? இல்லை. பதிவுத்துறை சட்டம் எப்போ கொண்டு வந்தது? 1860. நடைமுறைக்கு எப்போ வந்தது? 1864. இங்க எப்போ ஸ்டார்ட் ஆச்சு? 1865. பிரிட்டிஷ்காரர்கள் ரூல் பண்ணும் பொழுது இதை நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. நடைமுறைக்கு கொண்டு வந்ததுக்கு பிறகு இப்போ நீங்கள் ஆன்லைனில் எப்பத்திலிருந்து பண்றீங்க? தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 1865லேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற டாக்குமெண்ட் எல்லாமே ஸ்கேன் பண்ணி ஒளி வருடல் பண்ணி சேவ் பண்ணிட்டோம். ஆவணங்கள் மஸ்டா இல்லையா? நம்முடைய சொத்து சம்பந்தமான பத்திரம் பத்திரமா இருக்கணுமா வேண்டாமா? வேணும். இங்க பாண்டிச்சேரியில் எத்தனை ஆண்டுகளுக்கு வந்து ஸ்கேன் பண்ணியிருக்காங்க? எத்தனை ஆண்டுகள் இணையதளம் வாயிலாகவே இலவசமா வில்லங்க சான்றிதழை பார்வையிட முடியும்? ஏதாவது சொல்றதுக்கு இருக்கா? ஆனா இணையதளத்தில் ஃப்ரீயா வியூ பண்றதுக்கு 90ல இருந்து பண்ண முடியுமா?
இல்ல, 55ல இருந்து 69ல இருந்து கொடுத்துருக்காங்க.
இணையதளத்தில் இலவசமா வில்லங்க சான்றிதழ் பார்வையிடலாமா?
பார்வையிடலாம். அதுல ஏகப்பட்ட பிழைகள், குளறுபடிகள் இருக்கு.
ஓகே, ரைட். முழுமையா இல்ல, அரைகுறையா இருக்கு. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் இருக்கு, மதில் மேல் நிக்கிற பூனை மாதிரி. ரைட்.
பாண்டிச்சேரி ஈஸிலே ஒரு சீல் போடுறாங்க கிராஸ்ல. தமிழ்நாட்டில் அது மாதிரி இல்லை.
என்ன கிராஸ் சீல் போடுறாங்க?
அது வந்து அன்அபிஷியலா பாக்குறதுனால அப்படி போடுறாங்க.
Not for official.
அஃபிஷியலாக பார்க்கணுன்னா என்ன பண்ணணும்னு? அஃபிஷியல் ஃபீஸ் மட்டும் கட்டணுமா, அன்அஃபிஷியல் ஃபீஸும் கட்டணுமா? ரெண்டும் கட்டணுமா? Right, okay. தயவு செய்து, ஏன்னா லைவ் போயிட்டுருக்கு, மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, புதுச்சேரி முதல்வரும் இதை பார்க்கணும். ஸோ பதிவுத்துறைங்கிறது வந்து மிக முக்கிய துறை. ஏன்னா மனிதனுடைய வாழ்வியலில் அடிப்படை வீடுங்கிறதுக்கு அந்த வீடு மனை சொத்துக்களை வாங்குவதற்கு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வருவாய்த்துறையும் பதிவுத்துறையும் அங்கீகாரத்துறையும் தான் மிக முக்கியமாக இருக்குது. இந்த மூன்று துறைகள் தான் மிக முக்கியம். இதை ஒட்டி தான் அப்புறம் நீங்கள் ஊரக உள்ளாட்சி, நகர்ப்புற உள்ளாட்சின்னு கீழே லோக்கல் பாடிக்கு பவர் டெலிகேஷனை கொடுக்குறோம், அது வேற. ஸோ இந்த பதிவுத்துறையை பாதுகாக்கப்பட்ட பதிவுத்துறையாகவும் ஆவணங்களை வந்து சீர்படுத்தி செம்மைப்படுத்தி அதனுடைய தகவல்களை இணையதளம் வாயிலாகவே இலவசமாக பொதுமக்கள் பார்ப்பதற்கும் பதிவிறக்கம் செய்வதற்கும் இதில் ஏற்பட்டிருக்கிற குளறுபடிகள் சிக்கல்களை களைவதற்கும் ஒரு சரியான ஒரு சிறப்பு குழுவை அமைத்து முதல்வர் அவர்கள் பதிவுத்துறையை பாதுகாக்கப்பட்ட பதிவுத்துறையாக மேம்படுத்திட வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கின்றோம். அதே போன்று தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிங்கிள் விண்டோ சிஸ்டம், ஒற்றை சாளர முறை, ஆகச்சிறந்த முறை. 24 துறைகளை ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் 24 துறைகள் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. அனுமதி பெறணும்னா என்ன பண்ணணும்? புதுச்சேரியில் நீங்கள் ஒரு என்ஓசி வாங்கணும்னு சொன்னால் அண்ணன் சொன்னார், அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட், வேளாண் துறை, பொதுப்பணித்துறை, கடலோர மாவட்டங்கள் வந்து 45 கிலோமீட்டர்னு சொன்னார் ஐயா. நான் கேட்டேன், கடல் எத்தனை கிலோமீட்டருக்கு இருக்குன்னு கேட்டிருந்தேன். 45 கிலோமீட்டர் தூரத்துக்கு கடல் பகுதின்னு சொன்னார். அப்போ அந்த 45 கிலோமீட்டருக்கும் CRZ, coastal regulatory zone, கடலோர பாதுகாப்பு மண்டலம் இருக்கிறது. இங்கே தொல்லியல் துறை இருக்கிறது, ஆர்காலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா தொல்லியல் துறை இருக்கிறது. அதே போல மோனுமெண்ட், நினைவு சின்னங்கள் இங்கே இருக்கிறது. மோனுமெண்ட் அங்கிருந்து என்ஓசி வாங்க வேண்டிய நிலை இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 24 துறைகளில் அனுமதி பெறுவதற்கு நீங்க தடையின்மை சான்று பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இவைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒற்றை சாளர முறையில் சிங்கிள் விண்டோ சிஸ்டம்ல ஆன்லைன் மூலமாகவே நாங்க அது மனைப்பிரிவு அனுமதியாக இருக்கட்டும், கட்டிட திட்ட அனுமதியாக இருக்கட்டும், மனை உட்பிரிவு சப்டிவிஷன் அப்ரூவலாக இருக்கட்டும், ஒருவேளை நீங்கள் வகைப்படுத்தப்பட்ட மாஸ்டர் பிளான்ல அது அக்ரிகல்ச்சர் ஜோனா இருந்தால் அதனை ரீகிளாசிபிகேஷன், நில மறு வகைப்பாடு செய்வதற்காக இருக்கட்டும், நாங்கள் இணையதளம் வாயிலாகவே விண்ணப்பித்து 30 நாட்கள் அப்படிங்கிற கால அவகாசத்துக்குள்ள அனுமதியும் தடையின்மை சான்றும் பெறுவதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்கிற இந்த கூட்டமைப்பு புதுவை அரசுக்கு கோரிக்கை வைக்கிறது.
அதே போல் ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத்தில் நிறைய குளறுபடிகள் இருக்கிறது, கட்டண பிரச்சனைகள் இருக்கிறது, காலதாமதம் ஏற்படுகிறது. அதனை விரைந்து அனுமதி. ஏன்னா இங்கே பாண்டிச்சேரி பிளானிங் அத்தாரிட்டியில் அப்ரூவல் கொடுத்துட்றாங்க. ரேரா பொறுத்த வரைக்கும் அவங்க அத்தாரிட்டி கிடையாது. எதை நீங்கள் அப்ரூவல் வாங்கி கொடுத்தாலும் இறுதி ஒப்புதல் லோக்கல் பாடி, பிரின்சிபல் அப்ரூவல் இவங்க கொடுத்துட்றாங்க, கொள்கை அளவிலான ஒப்புதல், இறுதி ஒப்புதல் லோக்கல் பாடி கொடுத்துட்றாங்க. ரேரானுடைய வேலை என்ன? அந்த திட்டம் 2 அப்ரூவல் ஆயிருக்கா, ப்ராஜெக்ட் கம்ப்ளீஷன் ஆயிருக்கா, அதுக்கான கட்டணம் வந்துச்சா, பதிவு செஞ்சுக்கிட்டு உத்தரவு கொடுக்கணும். இது மட்டும்தான் ரேராவுடைய வேலை. வேற எந்த ஆணியும் பிடுங்குற வேலை ரேரா கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுக்கு மாத கணக்கில் ரேரால தேவையில்லை. ஸோ அதனால் 15 தினங்களுக்குள் ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையம் நீங்கள் உடனடியாக வேணும்னா பாண்டிச்சேரியில் அதனுடைய கிளையை கூட போட்டுக்கலாம். தமிழ்நாட்டுக்கு, பாண்டிச்சேரிக்கு, அந்தமானுக்கு, நிக்கோபாருக்கு சேர்த்து தமிழ்நாட்டில் சென்னையில் தாளமுத்து நடராஜன் மாளிகையில் ஈஸ்ட் விங்கில் செயல்படுது. இது தேவையில்லை, இது தேவையில்லை. நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வேணால் ஒரு கிளை கூட போட்டுக்கலாம். இல்லை இணையதளம் வாயிலாக.